பலாப்பழ சீசன் இருக்கும் போதே நம்ம இந்த பலாப்பழம் ஐஸ்கிரீமை வீட்டிலேயே எப்படி டேஸ்டியாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு பலாப்பழம் எடுத்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை, ஒரு பெரிய கரண்டியில் பால் பவுடர், ஒரு பெரிய கிண்ணத்தில் பால் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஃப்ரெஷ் க்ரீம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துருங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சர்க்கரை பத்தலை அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. பாதாம் முந்திரி அதையும் நல்லா தூள் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் நம்ம வச்சு எடுக்கலாம். எடுத்துட்டு அதை மறுபடியும் நம்ம மிக்சியில் அரைச்சி தான் மறுபடியும் நம்ம வைக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கட்டியாக வந்துருச்சு. மிக்சியில் அதை எடுத்து நல்லா அரைச்சிட்டு மறுபடியும் நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வைக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 8 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்தோம்னா நல்லா ஜில்லுன்னு இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த சீசன் இருக்கும் போது நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.